அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். கணியத்திற்குரிய மாணவர்களே, மாணவிகளே, அல்லாஹுடைய மிகப்பெரிய கிருபையின் காரணமாக ஹனஃபி ஃபிக்ஹ் சட்டத்தின் மிக முக்கியமான சுருக்கமான நூருல் ஈதாஹ் என்ற கிதாபின் பாடங்களை தொடராக நாம் பார்த்து வருகிறோம். அல்லாஹுடைய கிருபையினால் கிதாபு தஹாரத், சுத்தம் சுகாதாரம் சம்பந்தப்பட்ட முதல் தலைப்பில் இதுவரை அல்லாஹ்வின் கிருபையினால் 16 பாடங்களை நிறைவு செய்து இன்றைக்கு நாம் 17வது பாடத்திற்கு வந்திருக்கிறோம். 17வது பாடம் குலிப்பின் ஃபர்லு மேலும் சுன்னத்தை பற்றிய பாடம். குளிப்பின் ஃபர்லு மேலும் சுன்னத்தை பற்றிய பாடத்தில் இன்றைக்கு நாம் இருக்கிறோம். குளிக்கக்கூடிய நேரத்தில் எந்தெந்த ஃபர்லுகளை பேண வேண்டும், எந்தெந்த சுன்னத்துகளை பேண வேண்டும் என்ற மிக முக்கியமான ஒரு தலைப்பில் இன்றைக்கு நாம் வந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹுடைய கிருபையினால் இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக தாங்கள் துஆ செய்யுங்கள். இன்னும் நமது ரகீப் கல்வி அறக்கட்டளைக்கு ஆதரவுகள் தாருங்கள். அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் இந்த இடத்தில் கொடுக்கப்பட்டுள்ளன. QR scanning கோடு இருக்கின்றன. தங்களால் இயன்ற அளவு உதவிகள் செய்து அல்லாஹ்வின் நல்லருள் பெற்றுக்கொள்ளுங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். அல்ஹம்துலில்லாஹ். கணியத்திற்குரியவர்களே, இன்றைய பாடத்தில் நாம் பார்க்க இருக்கின்ற பிரிவு ஃபஸ்லுன் ஃபி ஃபராஇதில் குஸ்லி. ஃபஸ்லுன் ஃபி ஃபராஇதில் குஸ்லி. ஃபஸ்ல் என்பது ஒரு தனி பிரிவு, தனி பாடம். ஃபராயித் என்பது ஃபரீதத்துனுடைய பன்மை. ஃபரீதத்துனுடைய பன்மை ஃபராயித், கடமைகள். குசுல் என்றால் குளிப்பு. குளிப்பின் கடமைகள் பற்றிய பாடம். ஃபரீதத்துன் என்பது ஒருமை, ஃபராயித் என்பது பன்மை. குளிப்பின் கடமைகள் பற்றிய பாடமாக இருக்கும். அதாவது குளிக்கக்கூடிய நேரத்தில் எந்த கடமையான விஷயங்களை நாம் ஃபாலோ பண்ணணும், பின்பற்றணும் என்பதை இந்த இடத்தில் நாம் கவனிக்க இருக்கின்றோம். வாருங்கள், நாம் இபாரத்தை பார்ப்போம். யுஃப்தரது கடமையாக்கப்படும், முதாரி மஜ்ஹூல் முஸ்பத், கடமையாக்கப்படுகிறது. ஃபில் இக்திசாலி குளிப்பிலே. இக்திசால் என்றாலும் குசுல் என்றாலும் ஒரே அர்த்தங்களை கொண்டதுதான். குளிப்பிலே ஃபர்லாக்கப்படுகிறது. அஹத அஷர ஷைஅன், 11 விஷயங்கள். 11 விஷயங்கள் கடமையாக்கப்படுகிறது. அஹத அஷர முமையிஸ் ஷைஅன் தமீஸ், அதனால தான் அதுக்கு நசபு கொடுக்கப்பட்டிருக்கின்றன. இந்த அஹத அஷர தான் இஃப்தரதுடைய நாயிபு ஃபாயில்.
ஆனால் அது மப்னியாக இருப்பதால் அதில் ரஃபா வெளியாகாது. சரி, குளிப்பிலே 11 விஷயங்கள் ஃபர்லாக்கப்படுகின்றன. அப்போ நாம் இங்க கவனிக்க வேண்டிய விஷயம், பரவலாக குளிப்பின் ஃபர்லுகள் என்று 3 விஷயங்களை சொல்லுவார்கள். வாய் கொப்பளித்தல், நாசிக்கு தண்ணீர் செலுத்துதல், உடல் முழுக்க தண்ணீர் ஊற்றுதல் என்பதாக சொல்லுவார். ஆனால் இங்கே 11 விஷயங்களை கொண்டு வருகிறார்கள். ஏற்கனவே நாம் கூறியதன் பிரகாரம் பொதுவாக நூருல் ஈதாஹ் என்பது நுணுக்கமான பல புதிய விஷயங்களை தரக்கூடிய அற்புதமான ஒரு கிதாப். மக்களிடத்தில் பிரபலியமானது குளிப்பினுடைய ஃபர்லு 3. ஆனா இவங்க 11 விஷயத்தை கவனிக்க சொல்லுகிறார்கள். இது ஃபுகஹாக்களுடைய ஆய்வு. ஒவ்வொருத்தரும் ஒரு ஆய்வு செய்வாங்க. அதுல இவர்களுடைய ஆய்வு இந்த இடத்துல இவர்கள் 11 விஷயங்களை நமக்கு தருகிறார்கள் குளிப்பின் ஃபர்லுகளாக. பாருங்கள், வரிசையாக பார்ப்போமா? அல் அவ்வலு, முதலாவது, கஸ்லுல் ஃபமி. கஸ்ல் முதாஃபம் முதாஃபிலை, வாயை கழுவுவது. கஸ்லுல் ஃபமி என்றால் வாயை கழுவுவது குளிப்பின் முதல் ஃபர்லாக இருக்கிறது. வாயை கொப்பளித்தல், வாயை சுத்தம் செய்தல் எல்லாமே இதுல உள்ளடங்கிறோம். வாயை முழுமையாக சுத்தம் செய்வது முதல் ஃபர்து. அஸ்ஸானி இரண்டாவது, வல் அன்ஃபி, மூக்கை சுத்தம் செய்தல். நாசிக்கு தண்ணீர் செலுத்தி மூக்கை முழுமையாக சுத்தம் செய்யக்கூடிய இரண்டாவது பிரபலியமான ஃபர்து. அஸ்ஸாலிசு மூன்றாவது, வல் பதனி மர்ரதன். நல்லா கவனிக்கிறோம். கஸ்ல் என்பதன் மீது இதெல்லாம் அத்ஃபு செய்யப்பட்டது. கஸ்லுல் ஃபமி, கஸ்லுல் அன்ஃபி, கஸ்லுல் பதனி மர்ரதன். வாயை சுத்தம் செய்தல், மூக்கை சுத்தம் செய்தல், வல் பதனி உடலை சுத்தம் செய்தல், உடலை கழுவுதல், மர்ரதன் ஒரு தடவை. அதாவது இது மிகப்பெரிய அக்கல்ல காட்டுறாங்க, குறைவு, குறைந்தபட்சம் ஒரு தடவை உடல் முழுக்க தண்ணீரை ஊற்றுதல், கழுவுதல் குளிப்பினுடைய ஃபர்ல். உடல் முழுக்க எல்லா பகுதிகளிலும் ஒரு ரோமம் அளவுக்கு கூட இடைவெளி இல்லாதவாறு குளிப்பில் முழு உடலையும் சுத்தமாக்குதல், கழுவுதல் குளிப்பின் ஃபர்லாக கருதப்படுகிறது. அர்ராபியு நாலாவது, குளிப்பினுடைய ஃபர்லுகளின் நாலாவது என்ன சொல்றாங்க? வதாஹிலி குல்ஃபத்தின் லா உஸ்ரா ஃபி ஃபஸ்ஹிஹா. தாஹில் என்றால் உள்பகுதின்னு சொல்லுவார். ஹாரிஜ் வெளிப்பகுதி, தாஹில் என்றால் உள்பகுதி. குல்ஃபத் அப்படின்னா அதாவது ஆண் உறுப்பில் ஓரத்தில் இருக்கக்கூடிய ஹத்னா செய்யப்படாத தோலுக்கு சொல்லப்படும் குல்ஃபத் என்பதா. ஆண் உறுப்பில் அதாவது சுன்னத்து செய்யப்படாத, ஹத்னா செய்யப்படாத அந்த தோல் இருக்கிறது, அதுதான் அந்த முன்தோல், ஆணுறுப்பின் முன்தோல். அந்த முன்தோலின் உள்பகுதியை சுத்தம் செய்தல். ஆனால் இதுல ஒரு ஷரத்து வைக்கிறாங்க, லா உஸ்ரா ஃபி ஃபஸ்ஹிஹா, அதை விரிப்பதிலே சிரமம் இல்லாம இருக்குமே, சிரமம் இருக்காதே. உஸ்ர் சிரமம், கஷ்டம். ஃபஸ்க் என்றால் அதை விரிவடைய செய்து, அதை விரிப்பதிலே சிரமம் இருக்காதே. அத்தகைய ஆணுறுப்பின் முன்தோலின் உள்பகுதியையும் சுத்தம் செய்ய வேண்டும். இதுவும் ஃபர்ல். யார் ஹத்னா செய்யவில்லையோ அவர்களுக்காக வேண்டி இந்த விஷயத்தை இங்கே தருகிறார்கள். அந்த இடத்தின் உள்பகுதியை முழுமையாக சுத்தம் செய்ய வேண்டும். ஹத்னா செய்தவர்கள் அவர்களுக்கு இந்த விஷயம் என்பது இருக்காது. அல்ஹம்துலில்லாஹ், நான்கு விஷயங்களை நாம் பார்த்து விட்டோம். அடுத்ததாக ஐந்தாவது விஷயத்திற்கு நாம் வருவோம். அல் ஹாமிசு, ஐந்தாவது, வசுர்ரத்தின், அதாவது ஏற்கனவே உள்ள நாலாவது வகையில் இது அத்ஃபு செய்யப்படுது. தாஹிலி சுர்ரத்தின், தாஹிலி குல்ஃபத்தின் என்பது போல தாஹிலி சுர்ரத்தின். சுர்ரா என்றால் தொப்புள், தொப்புளின் உள்பகுதியை முழுமையாக சுத்தம் செய்வது. பொதுவாக குளிக்கிறவங்க ஷவரில் குளிக்கிறாங்க, அவசரப்பட்டு குளிக்கிறாங்க, அப்படியே தண்ணி ஊற்றிட்டு வந்துடுறாங்க. இதையெல்லாம் கவனிப்பதே கிடையாது. தொப்புளின் உள்பகுதி, சில பேர்த்துக்கு அந்த உள்பகுதி ஓட்ட பெருசா இருக்கும். எனவே அந்த உள்பகுதியை கவனமாக கழுவுவது குளிப்பில் ஃபர்லாக இருக்கிறது. குளிக்கும்போது தொப்புளின் உள்பகுதியை முழுமையாக சுத்தம் செய்ய வேண்டும். ஐந்து விஷயங்கள் ஆயிடுச்சு. அஸ்ஸாதிசு, ஆறாவது, வசக்பின் கைரி முன்சம்மின். சொக்குபின் கொடுத்திருக்கிறாங்க, ஆனால் லொகத்திலே சக்பு என்பதுதான் வருது. சக்பு என்பது வாஹித் ஒருமை, அஸ்காபு என்பது இதனுடைய ஜமா பன்மை. வசக்பின் கைரி முன்சம்மின். அதே போல சக்பு என்பது ஓட்டை, உடலுடைய ஓட்டை பகுதிகளில் தண்ணீரை செலுத்துதல், கழுவுதல். கைரி முன்தம்மின் ஒன்றிணையாத, ஒட்டிக்கொள்ளாத ஓட்டைகளையும் கழுவுவது. உடலுடைய எத்தனை ஓட்டைகள் எங்கெல்லாம் இருக்கிறதோ அந்த ஓட்டைகள் கைரி முந்தமாக ஒன்றோடு ஒன்று பிணைந்து விடாமல் மூடாமல் இருக்கக்கூடிய ஓட்டைகள், அப்படி எல்லா ஓட்டைகளையும் கவனித்து குளிப்பது. இது உழுவுடைய ஆறாவது ஃபர்லாக இருக்கிறது. எப்படி தொப்புளுடைய உள்பகுதியை கவனிக்க வேண்டுமோ அதே போல உடலுடைய எல்லா ஓட்டைகளிலும் உள்பகுதியை கவனிக்கணும். அது ஒட்டாத நிலையில் இருக்கக்கூடிய அந்த ஓட்டைகளுக்குள்ளே தண்ணீரை செலுத்துவது குளிப்பின் ஃபர்லாக இருக்கிறது.
அஸ்ஸாபிஉ ஏழாவது, வதாஹிலில் மதுஃபூரி மின் ஷஅரி ரஜுலி முத்லகன். வதாஹிலில் மதுஃபூரி அப்படின்னு சொல்றோம். மதுஃபூர் என்றால் சடை பின்னுதல், சடை பின்னப்பட்ட. தாகில் என்றால் உள்பகுதி, ஷார் என்றால் முடி, ரஜுல் என்றால் ஆண், முத்லகன்னா பொதுவாக. என்ன சொல்றாங்க? ஆணுடைய முடியிலிருந்து சடை பின்னப்பட்ட முடியினுடைய உள்பகுதியை கழுவுவது முத்லகன் பொதுவாக. பொதுவாக அந்த முடி எந்த ஆணாக இருந்தாலும் அந்த சடையிடப்பட்ட சடை போடப்பட்ட தலைமுடியின் உள்பகுதியை கட்டாயமாக கழுவியாக வேண்டும். ஏன்னா ஆண்களுக்கு சடை என்பது அதிகப்படியான விஷயம், இது பெண்களுடைய விஷயமாக இருப்பதால் ஆண்கள் அதிகப்படியாக சடை போட்டிருக்கிறதுனால் அந்த சடையை முழுமையாக பிரித்து முடியின் உள்பகுதி வரை தண்ணீர் போகும்படியாக சுத்தமாக கழுவுவது குளிப்பினுடைய ஏழாவது ஃபர்லாக இருக்கிறது. ஆனா சொல்றாங்க, லா தாஹிலல் மதுஃபூரி மின் ஷஅரில் மர்அதி. லானா லா யுஃப்தரது, கடமையாக்கப்படாது கழுவுது. என்ன கழுவுது? தாஹிலல் மதுஃபூரி, சடையின் உள்பகுதியை கழுவுவது ஃபர்லாக்கப்படாது. எங்க? மின் ஷாரில் மர்அதி, பெண்ணுடைய முடியிலிருந்து சடையிடப்பட்ட அந்த முடியினுடைய உள்பகுதியை கழுவுவது பெண்களுக்கு ஃபர்லு கிடையாது, கட்டாய கடமை கிடையாது. கழுவணும், ஆனா ஃபர்லுடைய அந்தஸ்து வரைக்கும் இல்லை, அதனுடைய உள்பகுதியை கழுவ வேண்டிய. ஏன்னா பெண்கள் பொதுவாகவே சடை போட்டிருப்பார்கள், எனவே அதனுடைய உள்பகுதி வரை கழுவ வேண்டிய அவசியம் பெண்களுக்கு இல்லை. ஆனால் ஒரு ஷரத்தை முஅக்கர் இங்க வைக்கிறாங்க, இன் சரல் மாஉ ஃபி உசூலிஹி, இன் சரல் மாஉ ஃபி உசூலிஹி, தண்ணீர் ஆகிறது அதனுடைய வேர் பகுதிகளிலே, அதாவது பெண்ணுடைய முடியின் வேர் பகுதிகளிலே தண்ணீராகிறது நுழைந்து விட்டால், புகுந்து விட்டால். இந்த ஹி என்ற தமீருடைய மர்ஜா ஷஅருல் மர்அதி. அப்போ சடையை, பின்னப்பட்ட சடையை அவிழ்க்க வேண்டிய அவசியம் பெண்களுக்கு இல்லை. ஏன்? தண்ணீர் அதனுடைய வேறு வரை போய் சேர்ந்துருச்சு. சேர்ந்து விட்டால் அவர்கள் தன்னுடைய சடையை பின்ன அவிழ்க்க வேண்டிய அவசியம் பெண்களுக்கு கிடையாது, ஆனால் ஆண்களுக்கு அவசியமாகும். ரைட்டு, குளிப்பினுடைய எட்டாவது ஃபர்லுகளை பார்க்கலாமா? அஸ்ஸாமினு எட்டாவது, வபஷரத்தில் லிஹயதி வலவ் கசீஃபத்தன், தாடியின் தோல் வரை. பஷரா என்றால் தோல், லிஹயத் என்றால் தாடி, வலவ் கசீஃபத்தன் அந்த தாடி அடர்த்தியாக இருந்தாலும் சரியே. நல்லா கவனிக்கிறோம், ஒலுவுடைய பாடத்துல படிச்சோம், ஒலுவுல அடர்த்தியான தாடியினுடைய உள்பகுதி வரை தண்ணீர் செலுத்த வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொன்னாங்க. ஆனால் குளிப்புல அப்படி விட மாட்டாங்க.
குளிப்பிலே கட்டாயமாக தாடியின் உள் தோல் வரை தண்ணீர் செலுத்த வேண்டும். வலவு கசீஃபத்தன், அது அடர்த்தியாக இருந்தாலும் சரியே. கட்டாயமாக தாடியினுடைய தோல் வரை தண்ணீர் போகணும். இது குளிப்பினுடைய ஃபர்லு. எனவே இந்த ஃபர்லை கட்டாயமாக கவனிக்க வேண்டும், பேண வேண்டும். வாருங்கள், அடுத்து பார்ப்போம். அத்தாசியோ, ஒன்பதாவது ஃபர்லு, வபஷரதி ஷாரிபி, மீசையின் தோல் வரை. ஷாரிப், ஷாரிப் என்றால் அரபியில குடிக்கக்கூடியவன் அர்த்தம். பொதுவாக மீசைக்கு அரபியில ஏன் ஷாரிபுன்னு வைக்கிறாங்க குடிக்கக்கூடியவன்னா, மனிதன் எதை குடிச்சாலும் அந்த மீசையும் அதை குடிக்குது அப்படிங்கிற ஒரு அடிப்படையில, எதை குடிச்சாலும் மீசையில படுது இல்லை, அப்போ வாய் குடிக்கிற மாதிரி மீசையும் குடிக்குது. அந்த ஒரு கருத்தின் அடிப்படையில மீசைக்கு அரபியர்கள் ஷாரிப் என்று சொல்றாங்க, குடிக்கக்கூடியது. அப்ப மீசையின் தோல் வரை, எப்படி தாடியினுடைய தோல் வரை தண்ணி போகணுமோ மீசையினுடைய தோல் வரை தண்ணி போகணும். இந்த இடத்துல இதெல்லாம் அத்ஃப் நல்லா கவனிக்கிறோம். இந்த தாஹில், இந்த பஷரத்து, இந்த சக்பு எல்லாமே ஒரு அத்ஃபுல போது. கஸ்லு பஷரத்தி ஷாரிபி, மீசையின் தோலை கழுவுவது எல்லாமே அந்த கஸ்லோட அத்ஃபு செய்யப்பட்டிருக்கு. அல் ஆஷிரு, 10வது, வல் ஹாஜிபி ஐ பஷரத்தில் ஹாஜிபி, புருவத்தின் தோல் வரை. புருவம் பெருசா இருந்தாலும் சின்னதா இருந்தாலும், முடி அதிகமா இருந்தாலும் கம்மியா இருந்தாலும் புருவத்தின் தோலையும் கட்டாயமாக என்ன செய்யணும்? கழுவியாக வேண்டும். இதுவும் குளிப்பினுடைய ஃபர்லுகளில் ஒன்றாக இருக்கிறது. அல் ஹாதி அஷர், 11வது சுன்னத், 11வது ஃபர்லு என்ன? வல் ஃபர்ஜில் ஹாரிஜி, வெளி மர்மஸ்தானம், பெண்களுடைய மர்மஸ்தானத்தின் வெளிப்பகுதி கட்டாயமாக கழுவியே ஆக வேண்டும். ஏன்? மர்மஸ்தானத்தினுடைய உள்பகுதியை கழுவ வேண்டிய ஃபர்லியத் இல்லை, கடமை இல்லை. ஆனால் பெண் மர்மஸ்தானத்தினுடைய வெளிப்பகுதியை கட்டாயமாக கழுவியே ஆக வேண்டும் என்றால் அதுவும் வெளி உறுப்புகளில் ஒன்றாக இருக்கிறது. உள்பகுதியை கழுவ வேண்டிய ஃபர்லியத்து கடமை என்பது இந்த இடத்தில் இல்லை என்பதை நமக்கு தெளிவுபடுத்துகிறார்கள். அல்ஹம்துலில்லா, அல்லாஹுடைய கிருபையினால் ஒலுவுடைய ஃபர்லுகளில் 11 விஷயங்களை தொடராக நாம் பார்த்தோம். 11 விஷயங்களும் ஒலுவுடைய குளிப்பினுடைய ஃபர்லுகளில் ஒன்றாக இருக்கிறது. குளிப்பினுடைய ஃபர்லுகளில் 11 விஷயங்களும் கட்டாயம் பேண வேண்டிய விஷயமாக இருக்கிறது. வாருங்கள், அடுத்தபடியாக நாம் பார்ப்போம் குளிப்பினுடைய சுன்னத்துகள் என்ன. குளிப்பினுடைய சுன்னத்துகள், ஃபஸ்லுன் ஃபி சுனனில் குஸ்லி, இது ஒரு தலைப்பு. நம்முடைய இந்த பாடத்தினுடைய இரண்டாம் பகுதி குளிப்பின் சுன்னத்துகளை பற்றிய பிரிவு. குளிப்பின் சுன்னத்துகள், சுனன் என்பது சுன்னத்துகளை குறிக்கிறது. குளிப்பின் சுன்னத்துகளை பற்றி உள்ள பிரிவாக இருக்கும்.
யுசன்னு ஃபில் இக்திசாலி, குளிப்பிலே சுன்னத்தாக்கப்படுகிறது இஸ்னா அஷர ஷைஅன், 12 விஷயங்கள். இஸ்னா அஷர முமையிஸ், ஷைஅன் தமீஸ், யுசன்னுடைய நாய்ஃபாயிலாக இருக்கிறது. குளிப்பிலே சுன்னத்தாக்கப்படுகிறது இஸ்னா அஷர ஷைஅன், எத்தனை விஷயங்கள்? 13 விஷயங்கள் சுன்னத்தாக்கப்படுகிறது. குளிப்பினுடைய ஃபர்லு 11, குளிப்பினுடைய சுன்னத்து 12 விஷயங்கள் கவனமாக நாம் பார்க்க இருக்கின்றோம். வாருங்கள், ஒவ்வொன்றாக பார்க்கலாம். அல் அவ்வல், முதலாவது அல் இப்திதாஉ பித்தஸ்மியதி. அல் இப்திதாஉ பித்தஸ்மியதி, பிஸ்மில்லாவை கொண்டு ஆரம்பிப்பது குளிப்பினுடைய சுன்னத். ஆனால் எப்போ? அந்த கஷ்ஃபுல் அவுரத்திற்கு முன்னாலே பிஸ்மில்லா சொல்லணும். தன்னுடைய மறைவான இடத்தை திறப்பதற்கு முன்பே பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் சொல்லிவிட வேண்டும். ஆடைகளை எல்லாம் அவிழ்த்த பிறகு பிஸ்மில்லா சொல்லுவது பிஸ்மில்லாவுக்கு ஒரு கண்ணிய குறைவாக கருதப்படுகிறது. எனவே தன்னுடைய அவுரத்துகளை திறப்பதற்கு முன்னால், கழிவறைக்கு செல்வதற்கு முன்னாலேயே பிஸ்மில்லாவை சொல்லி நாம் உள்ளே நுழைவது, பிறகு குளிப்பது. எனவே பிஸ்மில்லாவை கொண்டு, தஸ்மியாவை கொண்டு ஆரம்பித்தல் என்பதும் குளிப்பினுடைய சுன்னத். பித் தஸ்மியத்தி ஜார் மஜ்ரூர் என்பது இப்திதா என்ற மஸ்தரோடு முத்தால்லிக்காக இருக்கிறது. அஸ்ஸானி இரண்டாவது, ஒன் நிய்யத்து, குளிப்பினுடைய சுன்னத்துகளில் இரண்டாவது மிக முக்கியமான சுன்னத் நிய்யத்து இருப்பது. அதாவது நவைத்து அன் அக்தசில லி ரஃபஇல் ஹதசி, நான் ஹதஸை நீக்குவதற்காக வேண்டி நான் குளிக்கிறேன், குளிக்க நிய்யத் செய்கிறேன், அல்லது தொழுகையை ஆகுமாக்க நான் குளிக்கிறேன் அப்படிங்கிற நிய்யத்துகள் தன்னுடைய மனதளவில் இருந்தாலும் போதுமானது. எதற்காக வேண்டி குளிக்கிறோங்கிற அந்த நிய்யத்து குளிப்பிலே மிக முக்கியம். உதாரணமாக ஜும்மா அன்று குளிக்கிறோம். அப்போ இன்னைக்கு எதுக்காண்டி குளிக்கிறோம்? ஜும்மாவுடைய சுன்னத்திற்காக வேண்டி நான் குளிக்கிறேன், அரஃபாவுடைய இந்த இரவுக்காக நான் குளிக்கிறேன், பராத்தினுடைய இரவின் அமலுக்காக நான் குளிக்கிறேன் போன்ற அந்த குளியலின் அந்த தன்மைகளை விவரிப்பது, உறுதியான எண்ணம் கொள்வது தான் நிய்யத்தாக இருக்கிறது. இதுவும் குளிப்பினுடைய சுன்னத்துகளில் ஒன்று. அசாலிசு மூன்றாவது, வகஸ்லுல் யதைனி இல ருஸ்கைனி, இரண்டு கைகளையும் மணிக்கட்டு வரை கழுவுவது. கஸ்ல் என்றால் கழுவுவது, அல் யதைனி தஸ்னியா, இரண்டு கைகளையும் இலர் ருஸ்கைனி மணிக்கட்டுகள் வரை கழுவுவது. இதுவும் குளிப்பினுடைய சுன்னத்துகள். என்றால் கைகளை கொண்டுதான் உடல் முழுக்க சுத்தம் செய்ய இருக்கின்றோம். எனவே அந்த கைகளை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும், அதை கழுவ வேண்டும். ராபிஉ நாலாவது, வகஸ்லு நஜாசத்தின், ஏதேனும் அசுத்தத்தை கழுவுவது. கசல் முதாஃப், நஜாசத் முலாஃப். ஏதேனும் அசுத்தத்தை கழுவி விடுவது. லவ் கானத் அலா பதனிஹி பிஇன்ஃபிராதிஹா, அந்த அசுத்தம் ஆகியிருந்தால், லவ் கானத் என்கிற ஹிய நஜாசத்தின் பக்கம் பார்த்து மீளுது. அந்த அசுத்தம் ஆகியிருந்தால் அலா பத்னிஹி அவனுடைய உடலின் மீது, பீன்ஃபிராதிஹா தனிப்பட்ட ரீதியில், தனிப்பட்டதாக அந்த அசுத்தம் இருந்தால் அந்த அசுத்தத்தை சுத்தமாக கழுவிய பிறகு குளிக்க வேண்டும். ஒருவேளை அசுத்தம் இல்லை என்றால் அந்த அசுத்தத்தை கழுவ வேண்டிய அவசியம் இல்லை என்பதை இங்கே நாலாவது சுன்னத்தாக நமக்கு தருகிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தபடியாக நாம் பார்க்க இருக்கின்றோம் ஐந்தாவது சுன்னத்து. வகஸ்லு ஃபரஜிஹி வ இல்லம் தகுன் பிஹி நஜாசத்துன். அவருடைய மர்மஸ்தானத்தை சுத்தமாக கழுவுவது. வ இல்லம் தகுன் பிஹி நஜாசத்துன், பிஹி உடைய தமீர் ஃபர்ஜின் பக்கம் பார்த்து மீளுது. அந்த மர்மஸ்தானத்தில் அசுத்தம் என்பது இல்லாவிட்டாலும், இல்லாவிட்டாலும் சரியே, வா வசலியா, இல்லாவிட்டாலும் லம் தக்குனுடைய இஸ்மு நஜாசத்துனாக இருக்கிறது, இஸ்மு முஅக்கராக இருக்கிறது. அதனால தான் அதுக்கு ரஃபா கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த மர்மஸ்தானத்திலே அசுத்தம் என்பது இல்லாவிட்டாலும் சரியே, அந்த மர்மஸ்தானத்தை தெளிவாக கழுவி விடுவது குளிப்பதற்கு முன்னால், இதுவும் ஒரு சுன்னத்தாக பார்க்கப்படுகிறது. அஸ்ஸாதிசு ஆறாவது பார்க்கிறோம். சும்ம பிறகு யதவவ்வஉ கவுதுஇஹி லிஸ்ஸலாத்தி, குளிப்பதற்கு முன்பு பேண வேண்டிய சுன்னத்துகளில் ஒன்று, பிறகு அவர் உது செய்து கொள்வார். யதவவ்வஉனா என்ன அர்த்தம்? உது செய்து கொள்வார். கவுதுஇஹி லிஸ்ஸலாத்தி, தொழுகைக்காக அவர் உது செய்வதை போல. உதுவோடு இந்த லிஸ்ஸலா தாலுக்காக இருக்கு, ஜார் மஜ்ரூர். தொழுகைக்காக அவர் உது செய்வது போல உது செய்து கொள்வார். எப்படி தொழுகைக்கு உது செய்கிறோம் ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை, அந்த மாதிரி உது குளிப்பதற்கு முன்பு செய்து கொள்வது சுன்னத்தான விஷயமாக இருக்கிறது. ஆனால் ஃபர்லு கிடையாது. குளிப்பு பரிபூர்ணத்துவம் அடையும். எனவே ஆரம்பத்தில் உது செய்து கொள்ள வேண்டும். தொழுகைக்காக உது செய்யும் பொழுது எப்படி எல்லா விஷயங்களையும் பேணுகிறாரோ அந்த பேணுதலோடு அந்த முறைகளோடு உது செய்து கொள்ள வேண்டும். எப்படி? ஃபயுசல்லிசுல் கஸ்ல வயம்சஹுர் ரஅஸ. ஃப எனவே யுசல்லிசு மூன்றாக்குவார், அல் கஸ்ல கழுவுவது, கழுவக்கூடிய எல்லா விஷயங்களையும் மூன்று மூன்றாக கழுவார். வ மேலும் எம்சஹுர் ரஅஸ தலைக்கு மசகு செய்வார். தலைக்கு என்ன செய்வார்? அப்ப எப்படி உலுவுக்கு செய்யக்கூடிய விஷயங்கள் இருக்கிறதோ அந்த விஷயங்களை எல்லாம் இங்க செய்வார். வயம் சஹுர் ராச தலைக்கு என்ன செய்வார்? மசகம் செய்வார். பிறகு கடைசியாக குளித்துக் கொள்வார். அஸ்ஸாபிஉ ஏழாவது சுன்னத்து. வலாக்கின்னஹு என்றாலும் அவர், அதாவது ஏழாவது விஷயம், ஆறாவது விஷயத்தோட கனெக்ஷன்ல இருக்கு, தொடர்புல இருக்கு. அதனால தான் வலாக்கின்னஹு கொண்டு ஆரம்பிக்கிறாங்க. வலாக்கின்னஹு என்றாலும் அவர் யுஅஹிரு கஸ்லர் ரிஜ்லைனி, அவர் பிற்படுத்துவார். யுஅஹிருனா என்ன அர்த்தம்? பிற்படுத்துவார். கஸ்லர் ரிஜ்லைனி, இரண்டு கால்களை கழுவுவதை பிற்படுத்துவார். இதை குசுலுன்னு படிச்சிடக்கூடாது, தப்பாயிரும். கசல் படிக்கணும். இரண்டு கால்களை கழுவுவதை பிற்படுத்துவார். கசல் என்பது யுஅஹிருடைய மஃஊல், யுஅஹிருடைய ஃபாயில் அந்த முக்தசில் குளிக்கக்கூடியவன். குளிக்கக்கூடியவன் பிற்படுத்துவார் இரண்டு கால்களை கழுவுவதை. ஏன்? எந்த நேரத்துல கால்களை கழுவுறது? உதுவுல கடைசியில கால் கழுவணும்ல. ஆனால் இந்த குளிப்பினுடைய உதுவுல காலை கழுவுறத தாமதிக்கணும், உடனே காலை கழுவிடக்கூடாது. எங்க? இன் கான யகிஃபு ஃபீ மஹல்லின் யஜ்தமிஉ ஃபீஹி அல் மாஉ, அவன் ஆகியிருந்தால், அந்த குளிக்கக்கூடியவன், கானவுடைய மர்ஜா அல் முக்தசில், அந்த குளிக்கக்கூடியவன் ஆகியிருந்தால், யகிஃபு நிற்கக்கூடியவனாக, ஃபீ மஹல்லின் அந்த ஒரு இடத்தில், எங்கே அதிலே தண்ணீர் ஒன்று சேருமே, அதிலே தண்ணீர், எஜுத்தமியுடைய ஃபாயில் வந்து அல் மாஉ, தண்ணீர் அதிலே ஒன்று சேருமே, அத்தகைய இடத்திலே அவன் நிற்கக்கூடியவனாக ஆகியிருந்தால் காலை கழுவுவதை பிற்படுத்த வேண்டும். ஏன்? முதல்ல காலை கழுவிட்டார் அப்படின்னா மீண்டும் உடலுடைய அசுத்தத்தை கழுவும் பொழுது அந்த அசுத்தங்கள்லாம் காலில் போய் தான் நிற்கும். அல்லது தண்ணீர் தேங்கி நிற்கக்கூடிய இடத்துல இவர் நிற்கிறார் அப்படின்னா அந்த இடத்துல எத்தனை தடவை காலை கழுவுனாலும் காலை கழுவியதாகவே இருக்காது, காலை சுற்றி அசுத்தங்கள் இருக்கும். எனவே அந்த இடத்தை விட்டு பிரிந்து தனியாக வேறொரு இடத்தில் போய் கடைசியாக கால்களை கழுவிக்கொள்வார் என்பதாக தெளிவுபடுத்துறாங்க. அஸ்ஸாமினு எட்டாவது, சும்ம யுஃபீதுல் மா, பிறகு தண்ணீரை ஊற்றுவார். தண்ணீரை அஃபாத யுஃபீது முத்தாத்தியான ஃபஅல், ஊற்றுதல், தண்ணீரை ஊற்றுதல். மா என்பது யுஃபீதுடைய மஃஊல், தண்ணீரை முழுமையாக ஊற்றுவார். அலா பதனிஹி, அவருடைய உடலின் மீது, சலாசன் 3 தடவை தண்ணி ஊற்றணும். எல்லா இடத்துலையும் தண்ணீர் படும்படியாக தண்ணீரை ஊற்ற வேண்டும். இதுவும் உலுவுடைய சுன்னத்தாக. கடைசியாக தான் தண்ணி ஊற்றக்கூடிய விஷயத்த சொல்றாங்க. ஆரம்பத்துல 7 விஷயங்கள் சொல்லிட்டு 8வது இடத்துல தான் தண்ணி ஊற்றக்கூடிய விஷயம் வருது. ஆனா நாம குளிக்கும் போது ஆரம்பத்திலேயே ஷவர் ஓப்பன் பண்ணி குளிக்க ஆரம்பிச்சிடுறோம். ஆனால் இந்த பேணுதல்களோடு குளிப்பதுதான் பரிசுத்தமான சுன்னத்தான ஒரு குளிப்பாக இருக்கும். அலா பதனிஹினா அவருடைய உடல் மீது சலாசம் 3 தடவை குறைந்தபட்சம் தண்ணீரை ஊற்ற வேண்டும். இதுல ஒரு அதிகப்படியான ஒரு பாயிண்ட் சொல்றாங்க. வலவின் கமச ஃபில் மா இல் ஜாரி அவு மா ஃபி ஹுக்மிஹி வ மகச கத்ரல் உதுஇ வல் குஸ்லி ஃபகத் அக்மல சுன்னத.
வலவின் கமச, இந்த அலிஃப் வஸ்லியா, அலிஃப் சேர்த்து படிக்கும்போது அலிஃப் இருக்காது. வலவின் கமச, ஒருவேளை அவன் மூழ்கி விட்டால், நீந்தினான், எங்கே? ஃபில் மா இல் ஜாரி, ஓடக்கூடிய தண்ணீரிலே, மா மௌசூஃப் ஜாரி சிஃபத்து, ஓடக்கூடிய தண்ணீரிலே அவன் நீந்தினால், அவு மாஃபி ஹுக்மிஹி, அல்லது அந்த தண்ணீருடைய சட்டத்தில் இருக்கக்கூடிய வேறொரு தண்ணியிலே, ஹீ உடைய மர்ஜா அல்மா, அந்த தண்ணீருடைய சட்டத்தில் இருக்கக்கூடிய ஏதும் வேறொரு குளம், ஹவுஸ் போன்ற இடங்களே அவன் நீந்தினான், வ மக்கச, அந்த தண்ணீருக்குள் அவன் தங்கி விட்டான், கதுரல் உது இ வல் குஸ்லி, ஒது மேலும் குளிப்பின் அளவுக்கு, உது குசுல் மாத்து மாத்து அலி கதிர் முதாஃப், அப்போ குளிப்பு மேலும் உதுவின் அளவுக்கு அந்த தண்ணீரிலேயே அவன் உள்ளேயே கிடந்து விட்டால், ஃபகத் அக்மல சுன்னத, எனவே திட்டமாக அவன் சுன்னத்தை பரிபூரணமாக்கி விட்டான். ஏன்? அவன் உள்ள இருக்கிறதே உடல் முழுக்க தண்ணீர் ஊற்றிய மாதிரி எல்லா இடங்களிலும் தண்ணீர் பட்டு விட்டது. எனவே அவன் சுன்னத்தை பரிபூர்ணமாக்கி விட்டான். ஆனால் குளிப்பு கடமையானவனாக இருந்தால் கட்டாயம் வாய் கொப்பளித்தே ஆக வேண்டும், நாசிக்கு தண்ணீர் செலுத்தி ஆக வேண்டும். வாய் கொப்பளிக்காமல் நாசிக்கு தண்ணீர் செலுத்தாமல் கட்டாயமாக அவன் குளித்தவனாக கருதப்பட மாட்டான் என்பதை இந்த இடத்துல நம்ம கவனிக்கிறோம். அத்தாசியு ஒன்பதாவது, வயபுததிஉ ஃபி சப்பில் மாஇ பிரஅஸிஹி. வயபுததிஉ அவன் ஆரம்பிப்பான், முதாரியான ஃபஅல், ஃபி சப்பில் மாஇ தண்ணீரை ஊற்றக்கூடிய விஷயத்தில் அவன் ஆரம்பிப்பான், பிரஅஸிஹி எதை கொண்டு ஆரம்பிப்பான்? தன்னுடைய தலையை கொண்டு. தண்ணீரை தலையை கொண்டு ஆரம்பிக்கிறதுனால உடல் முழுக்க தண்ணீர் போய் சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. பொதுவாக குளிக்கிறதுல ஒரு மருத்துவ வழமை என்னன்னா காலில் இருந்து தண்ணி ஊற்றணும்னு சொல்லுவாங்க. ஆனா இங்க நல்லா பாருங்க, நம்ம உது செய்யும் போது உடலுடைய இதர பகுதிகளில் நம்ம தண்ணியை பட வைத்து விட்டோம், அதுக்கப்புறம் தான் தலையில தண்ணி ஊத்துறோம். எனவே இஸ்லாமிய குளிப்பும் மருத்துவ குளிப்பை போல தான் இருக்கிறது என்பதை இந்த இடத்துல நம்ம கவனிக்கிறோம். உதுவுக்கு பிறகு குளிக்கும் போது சுகாதாரமான ஆரோக்கியமான குளியலாக கூட அந்த குளியல் இருக்கும் என்பதை இந்த இடத்தில் தெளிவுபடுத்தி விட்டார்கள். அல்ஹம்துலில்லாஹ். கடைசியாக மூன்று விஷயங்கள், அதிலே 10வது விஷயத்திற்கு நாம் வந்து விட்டோம். அல் ஆஷிரு 10வது சுன்னத், வயக்சிலு பஅதஹா மன்கிபஹுல் ஐமன சும்மல் ஐசர. வயக்சிலு அவர் கழுவுவார். உடல் முழுக்க தண்ணி ஊத்தியாச்சு, இப்ப அடுத்து என்ன செய்வார்?
அதற்கு பிறகு, அதாவது தலைக்கு தண்ணீர் ஊற்றிய பிறகு அவர் கழுவுவார்.
மன்கிபஹுல் ஐமன, அவருடைய வலது புஜத்தை கழுவுவார். முதல்ல வலது புஜம் ஃபுல்லா தண்ணி ஊற்றணும். சும்மல் ஐசர, ஐ மன்கிபஹுல் ஐசர, இதோட அத்ஃபு. அப்போ அவருடைய இடது புஜத்தை பிறகு கழுவுவார். எப்பவுமே இஸ்லாம் எல்லா அமல்களிலும் வலப்புறத்திற்கு முன்னுரிமை. எனவே முதல் வலது தோள்பட்டை, பிறகு இடது தோள்பட்டை கழுவார். சுத்தமாக என்ன செய்வார்? நல்லா அழகாக கழுவி விடுவார். வலது தோள்பட்டை பிறகு இடது தோள்பட்டை முழுசா தண்ணி ஊற்றி கழுவணும் என்பதாக தெளிவுபடுத்துறாங்க. அப்ப தலையிலையும் தண்ணி ஊத்துறோம், தோள்பட்டையிலையும் தண்ணி ஊத்துறோம். அல் ஹாதி அஷர, 11வது சுன்னத், வயுதல்லிகு ஜசதஹு, தல்லக யுதல்லிகு, அவன் தேய்ப்பான், குளிக்கும் போது தேய்ப்பான், ஜசதஹு உடல் முழுக்க. உடம்புல நிறைய பேர் சோப்பு போடணும், ஷாம்பு போடணும், அதை செய்யணும் இது செய்யணுங்கிறாங்க. ஆனால் இஸ்லாம் முதல்ல சொல்றது நல்லா தேய்க்கணுங்குது. அவருடைய உடலை தேய்ப்பார், அசுத்தங்களை அழுக்குகளை சுத்தமாக தேய்க்கணும் என்ற முக்கியமான விஷயத்தை இங்கே சொல்லித்த உடல் முழுக்க உடலையும் அவர் என்ன செய்வார்? தேய்ப்பார். நல்ல அழுக்குகளை தேய்க்கணும், இதான் முதன்மை. சோப்பு போடுறதெல்லாம் அப்புறம். சில பேர் சோப்பு போடாமல் குளிக்கலாமா அப்படின்லாம் கேட்குறாங்க. சோப்பு போடுறது போடாமல் இருக்கிறது, ஷாம்பு போடுறது போடாமல் இருக்கிறது என்பது இஸ்லாமிய சட்டத்திற்கு உட்பட்டது கிடையாது. அது நம்முடைய விருப்பத்தில் உள்ளது. ஆனால் சட்டத்திற்கு உட்பட்டது என்னன்னா அழுக்குகளை தேய்ச்சி கழுவுறது தான் இங்கே சட்டத்திற்கு உட்பட்ட சுன்னத்தான விஷயமாக இருக்கிறது. அசானி அஷர, 12வது, ஒயுவாலி ஹஸ்லஹு, அவருடைய கழுவுவதை தொடர்ச்சியாக செய்வார். வாலா யுவாலி முவாலாத்தன், கழுவுறதை என்ன செய்யணும்? தொடர்ச்சியாக கழுவணும். கொஞ்ச நேரம் தண்ணி ஊற்றிட்டு ஒரு 10 நிமிஷம் உட்கார்றது, திருப்பி ஊத்துறது அப்படி இல்லை. கழுவுவதை என்ன செய்வார்? தொடர்ச்சியாக கழுவுவார். ஆக மொத்தம் இதுவரை அல்ஹம்துலில்லாஹ் 12 சுன்னத்துகளை நாம் பார்த்து விட்டோம். ஒலுவுடைய ஃபர்லையும் பார்த்து விட்டோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.